மறக்காமல் குமரி குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களிடம் கூறுங்கள். தேவாரம் திருஞானசம்பந்தர். இந்த தேவார பாடலில் திருஞானசம்பந்தர் தமது பக்தர்களின் மனத்திற்கு சிவன் எவ்வாறு பரிபாலனை செய்கிறார் என்பதை எடுத்துரைக்கிறார். நேரடி விளக்கம். தொண்டர் அடியார்தம் தூயவர் தம்முடை சிந்தை இனிலே சிவனே சிவனெனவே என்ற பகுதி, சிவன் எந்த இடத்திலும் இருக்கின்றாலும் தூய மனம் கொண்ட அடியார்கள் சிவ பக்தர்கள் அவரை மனதிலே நினைக்கும் போது சிவன் அவர்களின் மனதிலேயே தங்கி இருப்பதாக கூறுகிறது. பொருள் விளக்கம். தொண்டர் சிவனை சேவிக்கும் பக்தர்கள். அடியார் முழு பரிசுத்தம் உடையவர்கள், அர்ப்பணிப்பு உணர்வுடன் இருப்பவர்கள். தூயவர் மனம் பரிசுத்தமானவர்கள். சிந்தை மனம் உள்ளம். சிவனே சிவனெனவே அடியாரின் மனதில் சிவன் சிவன் என்ற உணர்வும் குரலும் எப்போதும் உள்ளது. விரிவான விளக்கம். எவர் மனம் பவித்திரமாக இருக்கின்றதோ அவர்கள் மனதில் சிவன் எப்போதும் பாசமுடன் குடியிருப்பார். சிவனுடைய பெருமையை தொடர்ந்து மனதில் சிந்திக்கும் அடியார்களுக்கு சிவன் விடும் பாதுகாப்பும் ஆசிர்வாதமும் நிரம்பியுள்ளது என்று திருஞானசம்பந்தர் கூறுகிறார். இலக்கிய பாங்கு. இந்த செய்யுளில் பக்தி, பரிசுத்தம், மனதின் மேன்மை ஆகியவை மிக அழகாக புகழப்பட்டுள்ளன. வேண்டியறிந்த தவம் தரும் அறிந்த மனம் என்பதற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றது. தத்துவ அர்த்தம். சிவபக்தர்களின் தூயமான மனதிலே சிவன் நிழல் கொள்கின்றார். எனவே மனத்தை பரிசுத்தமாக வைத்து சிவன் என்று நினைத்தால் வாழ்க்கையில் ஆனந்தம் பெருகும். பாகத்தின் சுருக்கமான சுயவிளக்கம். பரிசுத்த மனம் கொண்ட பக்தர்களின் உள்ளத்தில் சிவன் எப்போதும் தங்கி இருப்பார். அவர்களை தியானிப்பது மிக முக்கியமானதாகும். சிவன் வழிபாடு மற்றும் அல்ல வேறு எந்த தெய்வத்தை முழுமையான ஈடுபாட்டுடன் பரிசுத்தமான பக்தியுடன் வழிபட்டை மேற்கொண்டால் கட்டாயம் பயன் உண்டாகும். வீடியோ உருவாக்கம் பொருள் விளக்கம் எஸ் கார்த்திகேயன்.